வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆஹ் வார வாரம் தொடராக ஆஹ் பார்த்து வருகிற ஆஹ் தொடர் வகுப்பில ஆஹ் இஸ்லாத்தின் பேரில் அல்லது இஸ்லாமிய மார்க்கத்தில் ஆஹ் பிளவுபட்ட தோன்றப்பட்ட தோன்றின ஆஹ் வழிகட்ட பிரிவுகள் சார்ந்த ஆஹ் பிரிவுகள் சார்ந்த விளக்கங்களை ஆஹ் பார்த்து வருகிறோம். ஆஹ் அந்த அடிப்படையில கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஆஹ் சென்ற வகுப்பிலே ஆஹ் தொடராக நாங்கள் பார்த்து கொண்டு வந்த விஷயம் என்னன்னு கேட்டா, ஆஹ் ஷியாக்கள் அதே நேரம் ஹவார்ஜிகள் போன்ற ஆஹ் ஃபிர்கா அதே இயக்கங்களை ஆஹ் முழுமையாக பார்த்திருக்கிறோம். ஆஹ் குறிப்பாக நாங்கள் ஃபிர்கா அதாவது இயக்கங்களை பொறுத்த மட்டிலே மூன்று முக்கியமான ஆஹ் பிரிவுகளாக பிரிக்கலாம். அதுல முதலாவது பிரிவு என்னன்னு கேட்டா ராஃபிதாக்கள், ஆஹ் அதே போல ஆஹ் கலாமியூன்கள் அஹ்லுல் கலாம் அப்படின்னு அவர்களை சொல்கிற சொல்வது, அதே நேரம் பாத்தினியாக்கள். இப்படி மூன்று பிரிவுகளாக பிரிக்கலாம். அப்படி பிரித்த பிரிவுகளில நாங்க மேல பார்த்த ரெண்டும் யாருன்னு கேட்டா ஆஹ் ஷியாக்களும் அதே நேரம் ஹவார்ஜிகளையும் பொறுத்த மட்டும் ஆஹ் ராஃபிதாக்கள் என்கிற அந்த வட்டத்துக்குள்ள என்கிற அந்த இயக்கத்துக்குள்ள வருவாங்க. ஆஹ் அவர்கள் அல்லாம இன்னும் பல இயக்கங்கள் இருக்கிறாங்க. ஷியாக்களை பொறுத்த மட்டும் அவர்களிடத்திலே பல பிரிவுகள் இருக்கிறது. அவர்கள் எல்லாம் ஆஹ் ராஃபிதாக்களிலும் வருவார்கள், பாத்தினிய பாத்தினியாக்களிலும் வருவார்கள். அப்ப ஷியாக்களும் ஹவாரிஜிகளும் பொறுத்த மட்டும் ராஃபிதாக்கள் என்கிற அந்த வட்டத்துக்குள்ள என்கிற அந்த பிரிவுக்குள்ள பார்த்தோம். ஏன் ராஃபிதாக்கள் ஏன் ஏன் அவர்களை சொல்கிறது, ஏன் சொல்வது அப்படின்னு கேட்டா, ஆஹ் அவர்கள் மார்க்கத்துல அதாவது நம்முடைய மார்க்கத்துல ஆஹ் ஆஹ் நுசூஸ் குர்ஆன் சுன்னாவில சில விஷயங்களை மறுக்கிறார்கள், அதனால் ராஃபிதாக்கள். அதே நேரத்துல ஆஹ் இப்ப ஷியாக்கள் ஹவாரிஜிகளை போன்றவர்களை பொறுத்த மட்டில ஆஹ் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால வந்த ஹலீஃபாக்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய அந்த இஸ்லாமிய ஆட்சி ஹிலாஃபத்தை மறுக்கிறார்கள். குறிப்பாக ஷேகைன் ரெண்டு இமாம்கள் அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா ரெண்டு ஆஹ் பேருடைய அந்த ஹிலாஃபத்தை மறுக்கிறதுனாலேயும் அவர்களுக்கு ஆஹ் ராஃபிதாக்கள் என்று சொல்லப்படுகிறது. அதே நேரத்துல ஆஹ் இன்றைக்கு நாங்க பார்க்க இருக்கிற ஆஹ் ஒரு இயக்கம் அவங்க யார் அப்படின்னு கேட்டா அஹ்லுல் கலாம், அதாவது கலாமியூன்கள் என்று சொல்கிறது. ஏன் இவர்களை கலாமியூன்கள் அப்படி சொல்றது அப்படின்னு கேட்டா, குறிப்பாக இஸ்லாமிய இஸ்லாமிய அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த காலத்திலும் அதற்கு முற்பட்ட காலத்திலும் இந்த கலாமியூன்கள், குறிப்பாக அந்த கடவுளே இல்லை என்று வாதிக்கிட வாதிடக்கூடியவர்கள் அல்லது கடவுளுக்கு இன்னும் ஒரு கடவுளை எடுக்கக்கூடியவர்கள் எல்லாம் பேசுகின்ற ஒரு விடயம் என்னன்னு கேட்டா அஹ்லுல் கலாம், அதாவது கலா அந்த அவருடைய வார்த்தை மூலமாக. குறிப்பாக இவர்களுக்கு சொல்வதற்கு காரணம் என்னன்னு கேட்டா, குர்ஆன் சுன்னாவை விட, அதாவது அது சொல்றது நசில், அந்த நக்கல் நக்கலை விட அவருடைய அக்கில் அவருடைய புத்தியை தக்தீம் பண்ணி முற்படுத்தி அந்த புத்தியை வந்து கண்ணியப்படுத்தி எல்லா விஷயத்திலுமே என்ன செய்வார்னு கேட்டா புத்தி, அவருடைய அவருடைய அறிவைத்தான், மனிதனுடைய புத்தியைத்தான் அறிவைத்தான் முற்படுத்துவார்கள். குர்ஆன் சுன்னா ஒரு விஷயம் சொல்லுகின்ற பொழுது அதை என்ன செய்து விடுவார்கள், மறுத்து விடுவார்கள். அதனால் தான் அவர்களுக்கு சொல்வது கலாமியுன்கள், அஹ்லுல் கலாம் என்று அவர்களுக்கு சொல்கிறது. அதே போல இவருடைய இந்த அஹ்லுல் கலாம் என்ற அந்த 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 பிரிவில அந்த அந்த இயக்கத்தில பல இயக்கங்கள் இருப்பதை பார்க்கலாம். அதுல குறிப்பாக இயக்கம் எங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா ஜஹமியாக்கள், முஃதஸிலாக்கள், ஆஹ் அஷாயிராக்கள், மாத்ருதியாக்கள், குல்லா, இப்படி இப்படியான இயக்கங்கள்லாம் நம்ம எப்படி தொகுக்கலாம் அப்படின்னு கேட்டா ஃபிரக் என்கிற அந்த அந்த சப்ஜெக்ட் என்கிற அந்த பாடத்துல கலாமியூன்கள், ஏன் இவருடைய கலாமியூன்கள் என்று அவர்களை சொல்லுகிறோம் அப்படின்னு கேட்டா குர்ஆன் சுன்னா ஒரு விஷயத்தை சொல்கிற பொழுது குர்ஆன் சுன்னாவும் அவர்கள் ரெண்டையுமே ஒப்பீடு செய்து பார்ப்பார்கள். அவருடைய புத்திக்கும் குர்ஆன் சுன்னா சொல்கின்ற அந்த விஷயத்துக்கும் உடன்பட்டு இருக்கிறதா? அப்படி உடன்படுகிற பட்சத்தில் தான் குர்ஆனை ஏற்றுக்கொள்வார்கள். ஆனா அப்படி ஒரு புத்திக்கு அவருடைய அந்த குர்ஆன் சுன்னா பேச ஏற்றுக்கொள்ளவில்லை, அதை ஏற்க மறுக்கிறது அப்படின்னு கேட்டா என்ன செய்வார்கள், அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால்தான் கலாமியூன்கள் அப்படி என்று சொல்வது. குறிப்பாக உதாரணமாக நாங்கள் பார்ப்போமான்னு கேட்டா நமக்கு தெரியும், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடிவானத்துக்கு இறங்குகின்றான். அதாவது ஒவ்வொரு சுபுகுக்கு முன்னால் இருக்கிற அந்த தஹஜ்ஜுடைய நேரம் இருக்கிறதே, அடிவானத்துல இறங்கு இறக் அதாவது இறங்குகின்றான். அந்த நேரத்துல யாராவது ஒரு மனிதர் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கிற பொழுது அல்லாஹ் அந் அவருடைய பிரார்த்தனையை வெறுங்கையோடு போக மாட்டான். இது ஒரு சஹியான ஹதீஸ். அப்போ இப்படி ஒரு ஹதீஸ் இருக்குது. அதே நேரத்துல இன்னும் ஒரு வசனத்தை பார்க்கிறோம், அல்லாஹ் அரிசிலே இருக்கிறான், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அரிசிலே இருக்கிறான் அப்படின்ற ஒரு செய்தி. அப்ப இதை நம்ம சாதாரண ஒரு மனுஷன் பாக்குற நேரம் இது புத்திக்குப்படுதில்லை. ஏன்னு கேட்டா இன்றைக்கு சூரியன், இன்றைக்கு சுபுஹா இருந்தா இங்க இன்னும் ஒரு இடத்துல அங்க சுபுஹா இருக்கும், இன்னும் ஒரு இடத்துல அங்க நாலு மணிக்கு நாலு மணி குறிப்பாக அந்த நாலு மணி டு அஞ்சு மணின்னு வச்சோம்னு கேட்டா உலகத்திலேயே அப்படி அந்த டைம் என்ன செய்யும், ரொட்டேட்டாக வந்து கொண்டே இருக்கும். அப்ப அப்ப அல்லாஹுடைய அந்த இது நிலைமை என்ன என்ன எப்படி இருக்கும்னு கேட்டா அப்ப அரிசிலேயே தான் இப்ப அரிசிலேயே தான் இருக்க வேண்டிய ஒரு நிலைமை வரும். அப்ப மனுஷன் யோசிக்கிற நேரம் என்ன செய்யப்படாது, மனுஷன் புத்திக்கு படாது, சரிங்களா? அப்ப குர்ஆன் சொல்ற விஷயம் என்ன, அதுக்கு என்ன சொல்றதுன்னு கேட்டா நக்கல். மனுஷன் யோசிக்கிறானே அதுக்கு என்ன சொல்றதுன்னு கேட்டா அக்கல். அப்ப ரெண்டுமே என்ன செய்யறதுங்கன்னு கேட்டா முரண்பற்று முரண்படுற மாதிரி இருக்குது. முரண்பட இல்ல முரண்படுற மா நம்ம பாக்குற நேரம் மனுஷன் பாக்குற நேரம் முரண்படுற மாதிரி இருக்குது. அப்ப அது என்ன, அப்ப அவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அப்படி முரண்படுற நேரம் என்ன செய்வான்னு கேட்டா மனிதனுடைய அக்களை முற்படுத்தி அல்லாஹுடைய குர்ஆன் சுன்னாம் என்ன செய்வார்கள், அதை மறுத்து விடுவார்கள். அப்ப அந்த அந்த ஹதீஸை எடுக்க மாட்டார்கள். புத்திக்கு படணும், அவருடைய அறிவு கெட்ட வேண்டும், அவருடைய அறிவு அதை ஏற்றுக்கொள்கிற பட்சத்தில் தான் அதை மார்க்கமாக எடுத்துக்கொள்வார்கள். இது எந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான விஷயம், எந்த அளவுக்கு ஏன்னு கேட்டா மூமின்கள் நாங்கள் எல்லாம் அல்லாஹ் ஏற்றிருக்கிறோம். அதனால தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனக்கு பின்னால, அதாவது சஹாபாக்கள் இருக்கிற நேரத்துல ஒரு சபையில சொன்னாங்க, எனக்கு பின்னால ஒரு சமுதாயம் வருவார்கள். எப்படியான சமூகம்னு கேட்டா நீங்கள் எல்லாம் என்னை என்ன செய்திருக்கிறீர்கள், நம்பி என்னோடு இருந்து என்னுடைய அஜாய்வுகளை பாக்குறீங்க, என்னுடைய அற்புதங்களை பாக்குறீங்க, அதற்கு அதனால ஏற்றிருக்கிறீங்க. என்னை பார்க்காமல் என்னுடைய விஷயங்களை கேட்டுக் கொள்வார்கள், அந்த மாதிரி ஒரு சமூகம் வருவார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். அப்போ என்ன செய்யும் என்று கேட்டா, அல்லாஹுடைய தூதர் புத்தி, குர்ஆன் சொன்னா ஒரு விஷயம் சொல்கிறது, நம்முடைய புத்தி ஒரு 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 விஷயத்தை சில நேரம் குர்ஆன் சொன்னா முரண்படுகிற நேரத்துல நம்ம என்ன செய்ய வேண்டும்? இதனால தான் இமாம் இப்னு தைமிய்யா ரஹிமஹுல்லாஹ் அவர்களுக்கு தனியான ஒரு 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 கிதாப் இருக்கிறது. புத்தி அதாவது ஆஹ் நக்களும் மக்களும் முரண்படுற நேரம் எப்படி ஒரு மனிதன் தாமல் பண்ண எப்படி நடந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்துல இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு மசாலா, பெரிய ஒரு மசாலாவாக பெரிய ஒரு பெரிய இயக்கங்கள் இஸ்லாமிய வரலாற்றுல பெரிய நிறைய இயக்கங்கள் தோன்றுகின்ற அளவிற்கும் என்ன செய்யப்படுகிறது, இது வருகிறது. நம்ம இந்த மாதிரி இந்த பிரச்சனையை என்ன செய்யலாம்னு கேட்டா, தற்கால நவீன காலத்திலேயும் முஃதஸிலாக்கள் என்கிற அந்த அதாவது இந்த இந்த அஹ்லுல் கலாமியூன் என்கிற அந்த அடிப்படையில பிரியப்பட்ட ஏக நிறைய கொள்கையில பார்க்கலாம். அந்த பேர் இல்ல, குறிப்பிட்ட அந்த பேர் அல்லாம இதே மன்ஹஜ்ல இதே சிந்தனையில இருக்கக்கூடிய ஏகப்பட்ட நிறைய ஏராளமான இயக்கங்களை நம்ம பார்க்கலாம். அந்த அடிப்படையில தான் இப்ப அஹ்லுல் கலாம் என்கிற இந்த இந்த அந்த மாதிரி போக்குல இவரோட மன்ஹஜ் என்னன்னு கேட்டா அக்களை முற்படுத்துவது அக்குலை முற்படுத்துவது, அதே நேரத்துல ஆஹ் குர்ஆனுடைய விஷயங்களை ஆய்வு பண்ணுவதற்கு இந்த புத்தியை பயன்படுத்தி இப்படி இவருடைய ஒரு குறிப்பான ஒரு மன்ஹஜாக பேசான ஒரு அடிப்படையான மன்ஹஜாக இருக்கிறது. அந்த அடிப்படையில கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, அவர்களுடைய ஒரு முக்கியமான பிரிவாக இந்த அஹ்லுல் கலாம் மார்க்கத்தை புத்தி ரீதியாக அணுகக்கூடிய அல்லது மார்க்கத்துக்கு தன்னுடைய இப்படியான சிந்தனையில இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரிவுகள் ஒன்றுதான் முஃதஸிலாக்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, முஃதஸிலாக்களை பொறுத்த மட்டும் இவங்களுடைய எப்போ தோன்றினாங்க, இவங்களுடைய காலப்பகுதி என்னன்னு கேட்டா இரண்டாம் நூற்றாண்டு. அதாவது இன்னும் சில வரலாற்று புத்தகங்கள்ல முன்தசிஃபில் கர்னு சானி, அதாவது இரண்டாம் நூற்றாண்டுல நடுப்பகுதியில தான் தோன்றினார்கள். இவர்கள் எந்த அளவிற்கு ஆதிக்கம் செலுத்தினார்கள், எந்த அளவிற்கு நல்ல சக்தி வாய்ந்த ஒரு குரூப்பாக இருந்தாங்க, இயக்கமாக இருந்தாங்க அப்படின்னு கேட்டா, அப்பாசியர்களுடைய ஆட்சி காலத்துல ஆட்சி காலத்துல ஆட்சியாளர்களே என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா முஃதஸிலா, அதாவது முஃதஸிலா மன்ஹஜ் அந்த மாதிரி இருந்தார்கள். குறிப்பாக இப்ப நம்ம உதாரணமாக சொல்வதாக இருந்தா இலங்கை, இந்தியா போன்ற இந்தியாவுல குறிப்பாக நூத்துக்கு தொண்ணூறு வீதமான நூத்துக்கு நூறு வீதம் ஆட்சியே என்னன்னு கேட்டா இந்துத்துவ ஆட்சி. இலங்கையை போன்ற நாட்டுல பௌத்தர் ஆட்சி, அவருடைய அதிகாரம். அந்த மாதிரி மூத்தசிலாக்களுடைய மன்னர்கள், மூத்தசிலாக்குடைய மன்னர்களை ஏற்றுக்கொண்ட மன்னர்கள் ஆட்சியாளர்கள் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா ஆட்சியில இருந்தாங்க. எந்த அளவுக்கு இன்னும் சொல்வதாக இருந்தா இவங்களுடைய அதிகாரம், இவங்களுடைய அந்த ஆதிக்கம் எந்த அளவுக்கு இருந்தது என்று நாங்க பார்த்தோமாக இருந்தா, சில நேரங்கள்ல யாராவது இவங்களோட அக்கீதா, இவங்களோட மன்ஹஜிக்கு எதிராக ரத்து பண்ற நேரம், உங்களோட மன்ஹஜ் பிழை என்கிற நேரம், இந்த உங்களோட என்ன மன்ஹஜ் என்ன அக்கீதா என்கிறத நாங்க பின்னால பார்ப்போம். இப்படி யாராவது ரத்து பண்ணினா என்ன செய்வாங்கன்னு கேட்டா பிடிச்சி ஜெயில போடுவாங்க, பிடித்து உள்ளே அடைத்து வைத்திருப்பார்கள் என்கிற அளவிற்கு மிக ஒரு பயங்கரமான சக்தி வாய்ந்த அமைப்பாக எப்ப இருந்தார்கள், இரண்டாவது நூற்றாண்டுல முன்தசிஃப் கர்ண சானில என்ன செய்தார்கள், பலம் வாய்ந்த ஒரு இயக்கமாக இருந்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பார்க்க நாம் என்ன பார்க்கலாம்னு கேட்டா, இப்படி பலம் வாய்ந்த ஒரு சமூகத்தை ஒரு இயக்கத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்றைக்கு முஃதஸிலி என்று சொல் அந்த பேரை சொல்றதுக்கு கூட ஆள் கிடையாது. ஆனா அவரோட மன்ஹஜ்ஜில் ஆள் இருக்கலாம், அந்தந்த சிந்தனையில வேறு பேர் வச்சு கொண்டு இருக்கலாம். ஆனா முஃதஸிலி நான் முஃதஸிலி என்று சொல்லுகின்ற அளவிற்கு ஒரு ஒருவரை கூட அல்லாஹ் வைக்கவில்லை. வழிகேட்டுடைய அடையாளம், அதாவது வழிகேடு என்று சத்தியம் என்று சொன்னா நிலைத்திருக்கும், மறுமை நாள் வரைக்கும் இருக்க வேண்டியதுதான் சத்தியம். ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அசத்தியத்துடைய அடையாளமாக இன்றைக்கு ஒருவரை கூட நாம் பார்க்கலாம் பார்க்க இயலாது. அப்ப அன்றைக்கு எப்படி இருந்துட்டு கேட்டா, குறிப்பாக மஅமூனுடைய ஆட்சி, அதாவது அப்பாசியருடைய ஆறாவது மன்னர், ஆறாவது ஆட்சியாளர் யாருன்னு கேட்டா மஅமூன். மஅமூனுக்கு பின்னால முஅத்தசிம் அல்லது வாசிக் இந்த மாதிரி ஆட்களுக்கு ஆட்கள் வரைக்கும் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா, ஆட்சியாளர்களை என்ன செய்தார்கள், இந்த மன்ஹஜை சொல்லக்கூடியவர்களாக, மன்ஹஜிக்கு மன்ஹஜை மக்களுக்கு போதிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். சரி, ஓகே. அதே நேரத்துல இவங்களுக்கு முஃதஸிலாக்கள் என்று மட்டுமா சொல்றது அப்படின்னு கேட்டா இன்னும் பல பேர்கள் இருக்கிறது. முஃதஸிலாக்களை பொறுத்த மட்டும் ஆஹ் இன்னும் இவர்களுக்கு பல பேர்கள் இருக்கிறது. குறிப்பாக கதரியாக்கள். ஏன் இவருக்கு கதரியா அப்படின்னு சொல்றதுன்னு கேட்டா, இப்ப உங்களுக்கு தெரியும் ஜபரியாக்கள் ஒரு கூட்டம் குறிப்பு இருக்கிறாங்க. ஜபரியாக்கள் ஏன் சொல்றது? இப்ப ஜபரியாக்களுக்கு எதிரானவர்கள், எதிர்மறையானாக்கள் தான் இந்த முஃதஸிலாக்கள். முஃதஸிலாக்களுக்கு இன்னும் ஒரு பேர் தான் ஆஹ் கதரியாக்கள். ஏன் கதரியாக்கள் அப்படின்னு சொல்றது, ஏன் ஜபரியாக்கள் சொல்றது அப்படின்னு கேட்டா, இப்போ கதரியாக்கள் ஏன் இவங்களுக்கு சொல்றோம் அப்படின்னு கேட்டா, இப்போ ஒரு மனிதன் வாழ்க்கையில இப்ப நான் தொழுகிறேன் தொழுகிறேன் அப்படின்னு கேட்டா நான் எழும்புகிறேன், நான் பள்ளிக்கு போகிறேன், தொழுகிறேன், தொழுறேன், தொழுவதன் மூலமாக அல்லாஹ் எனக்கு நன்மை தருகிறான். ரெண்டு விஷயம், ஒன்னும் நன்மை செய்யறது, இன்னும் ஒண்ணு பாவம் செய்யறது. ஒரு மனிதன் வாழ்க்கை என்ன அப்படின்னு கேட்டா, நம்ம எதுக்காக வாழ்றோம்? சொர்க்கம் போகணும். எல்லாருமே எல்லா ஆசையுமே என்னன்னு கேட்டா சொர்க்கம் போகணும். அப்போ இப்ப முஃதஸிலாக்கள் என்ன சொல்றான்னு கேட்டா, மனிதன் அவன் செயலை அவனே ஆக்கி கொள்கிறான். இப்ப நம்ம என்ன சொல்றோம், நான் ஒரு வேலை பண்ணி மிஸ் ஆயிட்டேன், அல்லாஹுடைய நாட்டம், அல்லாஹ் நாடி இருந்தா தான் எனக்கு கிடைக்கும். நான் பொருளாதாரம் செய்கிறேன், தொழுகிறேன், நன்மை செய்கிறேன், இப்ப நன்மையெல்லாம் அல்லாஹ் நாடினா தான் எனக்கு கிடைக்கும் கிடைக்கும். ஆனா முஃதஸிலாக்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, மனிதன்ட வாழ்க்கையில அல்லாஹுடைய நாட்டம் கிடையாது, மனிதனே அவனுடைய செயற்பாடு ஆக்கி கொள்கிறான் என்று ஆஹ் முஃதஸிலாக்கள் சொல்றாங்க. அதே நேரத்துல ஜபரியாக்கள் என்ன சொல்றாங்க, இவங்களுக்கு எதிர்மறையான கூட்டம், இவங்க சம்பந்தம் இல்லை ஜபரியாக்கள்ன்றவங்க, இருந்தாலும் ஒரு அடையாளப்படுத்துவதற்காக சொல்லிடுறேன். ஜபரியாக்கள்ன்றவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஆஹ் முழுமையாக என்ன செய்யறாங்க, அல்லாஹுடைய அல்லாஹ் தான் எல்லாமே, அல்லாஹ் இவன் ஒருத்தன் தொழுகிறான் அப்படின்னு கேட்டா அல்லாஹ் அவனும் அல்லா அல்லாட வேலை, ஒருத்தன் நோ இவன் அசிங்கமாக இருக்கிறான், பாவம் செய்கிறான், அதுவும் என்னன்னு கேட்டா அல்லாஹ் அல்லாஹ் தான் அதை படைச்சு வைத்திருக்கிறான், மனிதனுக்கு எந்த தொடர்பும் கிடையாதுன்றாங்க இவங்க. யாரு? ஜபரியாக்கள். முஃதஸிலாக்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா அல்லாஹ்க்கு எந்த தொடர்பும் கிடையாது, எல்லாமே மனுஷன், மனிதனுடைய அந்த இதனால்தான் நடக்கிறது என்று. உண்மையான மன்ஹஜ் என்ன அப்படின்னு கேட்டா அல்லாஹுடைய நாற்றமும் இருக்கிறது, மனிதனுடைய. இன்றைக்கு இது ஒரு பெரிய ஒரு மசாலா, கதரை கதர் அல்லாஹ் கதருடைய விஷயம் என்பது ஆஹ் பெரிய ஒரு மசாலா. இன்றைக்கு பல பிரிவுகள், ஆஹ் அதாவது என்ன சொல்றதுன்னு கேட்டா ஃபல்சஃபியாக்கள், அதே நேரம் நாஸ்தியம் பேசக்கூடிய நிறைய பேர் இதுல மன்ஹஜில பிழையாக பிழையான ஒரு மன்ஹஜை ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்துல இஸ்லாமிய உலகில பெரிய கிதாபுகள் தொகுக்கப்பட்டு பெரிய ஒரு மஸ்லா மசாலாவாக பேசப்படுகிற ஒரு விஷயம் தான் கதரியாக்கள். அப்ப இவங்களை முஃதஸிலாக்கள் என்ன சொல்றதுன்னு கேட்டா இன்னும் ஒரு பேர் கதரியாக்கள். அதே நேரத்துல இவங்களுக்கு இன்னும் ஒரு பேர் அல் வஐதியா அப்படி என்று சொல்றது. ஏன் வஐதியா அப்படின்னு சொல்றதுன்னு கேட்டா ஒரு மனிதன் ஆஹ் இவங்களோட அக்கீதால ஒரு விஷயம், அது அந்த அதனாலதான் இந்த பேர் அக்கீதாவோட அக்கீதாவோட தொடர்பட்டதுனாலதான் இந்த பேர் வந்திருக்கிறது. இப்போ வஐதியான்னு ஏன் இவங்களை சொல்றதுன்னு கேட்டா ஒரு மனிதர் பாவம் செஞ்சாரு, அதாவது பெ இஸ்லாம் இஸ்லா இஸ்லாத்தை பொறுத்த மட்டும் பாவத்தை இஸ்லாம் ரெண்டாக அடையாளப்படுத்தி இருக்கிறது. ஒரு பாவம் அதாவது சிறிய சிறு பாவம், சிறிய பாவம், அதே அதே நேரத்துல பெரும்பாவம். பெரும்பாவம் ஒரு மனிதர் செஞ்சிட்டார் அப்படின்னு கேட்டா அவருக்கு நாளை மறுமையில ஒரு மனிதர் இப்போ கல்வெடுத்துட்டாரு, அது விபச்சாரம் பண்ணிட்டாரு, அஹ் மது அருந்திக்கிறாரு, அல்லது ஒரு புறம் பேசிக்கிறாரு, இதெல்லாம் என்னன்னு கேட்டா பெரும்பாமை. அந்த அந்த பாவத்தோட ஒரு மனிதர் மரணிச்சிட்டாரு, மறுமையில வந்தார் அப்படின்னு கேட்டா முஃதஸிலாக்கள் அடிப்படையில அவருக்கு என்ன ஹுக்கும், அல்லாஹ் மறுமையில அவருக்கு என்ன கொடுப்பான்னு கேட்டா நரகம், இவர் வந்து நரகத்துக்குரிய மனிதனா போயிருவாரு என்பதுதான் முஃதஸிலாக்கள் சிந்தனை. ஆனா உண்மையிலேயே அதான் சிந்தனைன்னு கேட்டா அவர் தஹ்த மஷியத்தில்லா, அல்லாஹ்வுடைய நாட்டத்துக்கு கீழே இருக்கிறாரு. ஏன்னு கேட்டா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரே ஒரு பாவத்தை தான் மன்னிக்க மாட்டான் நல்லா மறுமையில. என்னது சிறுக்கை தவிர அல்லாஹ் எல்லாத்தையும் மன்னிக்கிறான். அப்போ ஒரு மனிதர் பெரும்பாவம் செய்து வந்தாலும் கூட என்ன நடக்கும்னு கேட்டா அல்லாஹ் நாடினா அவரை மன்னிப்பான், அல்லாஹ் நினைச்சா தண்டிப்பான். ஆனா அல்லாஹ் தண்டிச்சுட்டு தண்டிக்கு நரகத்துல போட்டாலும் அவற்றை தீன்மை கேட்க தண்டி தண்டிச்சதன் பின்னால களிமா மொழிஞ்சிருக்கிறாரு, அல்லாஹ்வை நம்பி இருக்கிறாரு, தௌஹீதுடைய அந்த சிந்தனையில இருந்திருக்கிறார் என்கிற அந்த இதன் அந்த காரணத்தினால் என்ன செய்வான்னு கேட்டா அவரை கொஞ்சம் அந்த அவருடைய பாவத்துக்கேற்ப தண்டித்தன் பின்னால, அதாவது முல்ஹித் ஃபின்னார், அவங்க என்ன சொல்றான்னு கேட்டா பெரும்பாவம் செய்யக்கூடிய மனிதர்கள் எல்லாமே முல்ஹித் நரகத்திலே நிரந்தரமாக தங்கியிருப்பார்கள், நரகத்துக்குரிய மனிதர்கள், அல்லாஹுடைய அந்த மசியத்தின் கீழால அல்லாஹுடைய நாட்டத்தின் கீழால அவர்கள் கிடையாது என்று சொல்ல சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதனால்தான் அல் வஐதியா என்று சொல்றது. அதே நேரத்துல அல் மஜூஸ் அல் மஜூஸ் ஹாதிஹில் உம்மா, இந்த சமூகத்துடைய நெருப்பு வனை மஜூசிகள் என்று உலமாக்களால இவங்களுக்கு சொல்லப்படுகிறது. அதே நேரத்துல ஆஹ் இவங்க எப்போ இவங்களோட மன்ஹஜுடைய வளர்ச்சி எப்ப ஆரம்பிச்சுது, என்ன இவங்க எப்படி தோற்றம் படிச்சு அப்படின்னு கேட்டா, ஒரு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு வரலாற்று சம்பவம். அதாவது இமாம் ஹசனுல் பசரி ரஹிமவுல்லா அவங்க ஒரு இடத்துல பசரா பசரா ஈராக்ல இருக்கிற பசரா பசராவை பொறுத்த மட்டும் அந்த பசரால இமாம் ஹசன் பசரி ரஹிமவுல்லா அவங்களுக்கு ஒரு தர்ஸ் வகுப்பு நடந்து கொண்டிருக்கும். இந்த மாதிரி வகுப்புல ஒரு ஒரு மனிதர் இருக்கிறார். அவருடைய பேர் என்ன அப்படின்னு கேட்டா வாசி வாசில் இப்னு அத்தா. அப்ப இமாம் ஹசனுல் பசீர் ரஹிமஹுல்லா அவங்க அந்த நேரத்துல என்ன சப்ஜெக்ட், என்ன பாடம் படிச்சு கொடுக்குறான்னு கேட்டா, முர்த்தகபில் கபீரா ஹுக்மு அலல் முர்த்தகபில் கபீரா, ஒரு மனிதர் பெருத்மாவும் செஞ்சிட்டாரு, அவருடைய சட்டம் என்ன என்ற அந்த தலைப்பின் கீழால பாடம் நடத்தி கொண்டிருக்கிறாரு. பாடம் நடத்தி கொண்டிருக்கிற நேரம் உண்மையிலே இஸ்லாமிய அடிப்படையில ஒரு மனிதர் பாவம் செஞ்சிட்டாரு, மோசமா நடந்து கொள்றாரு, ஆஹ் பெரும்பாவம் என்று சொல்ற சொல்லப்பட்டு சொல்கிற அடையாளப்படுத்துகிறதே, அந்த பாவம் செஞ்சா என்ன சட்டம் இஸ்லாத்துல அப்படின்னு பார்த்தோம் கேட்டா, முஸ்லீம்கள் இஸ்லா முஸ்லீம் என்கிற அந்த பேர்ல விட்டு போவாரா? அதாவது ஒரு மனிதர் களவெடுத்துட்டாரு, கொலை செஞ்சிட்டாரு, ஒரு பெரும்பாவம் கொலை செஞ்சதுனால நம்ம ஒரு காஃபி என்று சொல்லுவோமான்னு கேட்டா கிடையாது. இஸ்லாம் ஏன்னு கேட்டா ஆஹ் குர்ஆனுடைய நடைமுறைகள், ஹதீஸுடைய ஹதீஸ் எல்லாம் வச்சு பாக்குற நேரம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த தான் சொல்றான். ஏன்னு கேட்டா, யா அய்யுஹல்லதீன ஆமனு, பாவம் செஞ்ச மனிதர்களை, யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலை குத்திப அலைக்குமுல் கிசாஸ், உங்கள் மீது நாங்க கிசாசை கடமையாக்கி இருக்கிறோம். கிசாஸ் என்று சொன்னா கொலை செஞ்ச அல் கத்தில் பில் கத்தில் அந்த மாதிரி. அப்போ கொலை செஞ்ச பாவம் செஞ்ச மனிதர்களை கூட அல்லாஹ் எப்படி அழைக்கிறான்னு கேட்டா ஆஹ் மூமின்களாக அழைக்கிறான், அல்லது சில நேரங்கள் முஸ்லிம்களாக அழைக்கிறான். இப்படி அல்லாஹ்